meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதல் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எமது தேசத்தினுடைய முழு நிலப்பரப்பிலும் முப்பது சதவீதமான நிலப்பரப்பு மண் சரிவு அபாயங்களை உள்ளடக்கிய பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையத்தினுடைய சிரேஷ்ட விஞ்ஞானி வசந்தா அவங்க கருத்து தெரிவித்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. இந்த ஆபத்தான ஒரு செய்தியை சொன்னதுக்கு பின்னால மற்றொரு ஆபத்தான செய்தியையும் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த விடயங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்கான மனித வளங்களோ ஆய்வாளர்களோ இல்லைன்றது மட்டுமல்ல, இந்த விடயங்களை கச்சிதமா செய்து முடிப்பதற்கான வாகன வசதிகள் கூட இல்லை அப்படின்னு ரெண்டு விஷயங்களையும் அவர் சொல்லியிருந்தாரு. இப்போதைக்கு அவங்க என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசிடமிருந்து ஒரு பத்து வாகனத்தையாவது வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு இடத்துலையும், அத்தோட வந்து இராணுவத்தில இருந்து துறை சார்ந்தவர்களை இதற்கு உள்ளிருப்பதாகவும், அதே போல பல்கலைக்கழகங்கள்ல துறை சார்ந்தவங்களை இதுக்குள்ள உள்வாங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்ததாகவும் சொல்லப்படுது. இந்த செய்தி குறித்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதியும் ஒரு செய்தி வெளியானது. இது போன்ற மாவட்டங்கள்ல வந்து மண் சரிவு ஆபத்துகள் இருப்பதாக கண்டறியப்பட்டு உடனடியாக பாதுகாப்பு அமைச்சு முன்மொழிவை வந்து முன்வச்சது ஜனாதிபதி அவங்க இடத்துல. அதாவது வந்து இந்த இடங்களை இனங்கண்டு சிவப்பு எச்சரிக்கை, மஞ்சள் எச்சரிக்கை விடுவதற்கான ஆய்வுகளை தொடங்கி அவைகளை பட்டியலிடணும், அதுக்கான ஒரு செயற்திட்டத்தை முன்மொழிகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு ஜனாதிபதி உடனடியாக இந்த அனர்த்தங்கள் நடந்துடாம இருக்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமைச்சரவையில வந்து அதை முன்மொழிஞ்சதுனால அதுக்கான அங்கீகாரமும் கிடைத்திருக்குது அப்படின்னு ஒரு செய்தியும் காண கிடைத்தது. அதாவது இது போன்ற இடங்கள் இருக்குது என்பதை தெரிஞ்சு கொண்டாங்களே தவிர குறித்த தினத்துல இப்படியான மண் சரிவுகள் ஏற்படும் என்ற ஒரு விஷயம் கண்டறியப்படலை. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கான மனித வளங்களும் இல்லை, அதற்கான பௌதிக வளங்களும் கிடையாது, அதுக்கான தொழில்நுட்பங்களும் கிடையாது. இப்படியான ஒரு இடத்துல தான் வந்து எமது நாடு எழுபத்தி ஆறு வருடங்கள் வந்து பயணிச்சிருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. உலக அரங்குல நீங்க தேடி பார்த்தீங்களா இருந்தா, இந்த இயற்கை அனர்த்தங்களை எப்படி முகம் கொடுக்கிற, இந்த சவால்களை எப்படி முறியடிக்கிற அப்படின்னு ஒரு விஷயத்துக்காகத்தான் பல்வேறு நாடுகள் பல கோடி பணங்களை செலவழிக்குது, மாநாடுகள் நடத்துது, ஆய்வுகள் நடத்துது. ஆனா நமது நாட்டுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போய் வாரத்துக்கு கூட வாகனம் இல்லாத சூழல், ஆய்வு செய்வதற்கு மனித வளங்கள் இல்லைன்ற ஒரு இடத்துல தான் நம்ம நாடு இருக்கிறத பார்க்க முடியுது. எழுபத்தாறு வருஷங்கள்ல தின்னு தண்ணி குடிச்சு நிலத்தை மட்டும்தான் விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இதுல வந்து இயற்கையினுடைய சீற்றங்கள் பற்றியோ இயற்கை வளங்கள் சீரழிந்தது பற்றியோ சிந்திக்கிறதுக்கு அரசியல்வாதிக்கு நேரம் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, காடு அழிச்சதுக்கு பின்னால தேடி போய் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி இருந்திருப்பான். ஆத்தை பிடிச்சி குளத்தை பிடிச்சி வீடு கட்டி ஹோட்டல் கட்டினதுக்கு பின்னால தேடி பார்த்தீங்கன்னா அங்க ஒரு அரசியல்வாதி இருந்திருப்பான். இந்த இயற்கையினுடைய சீற்றங்களுக்கு பின்னால் இருக்கிற காரணிகளை கண்டுகொள்ளாம இது ஒரு அனர்த்தம், நிவாரணங்களை கொடுத்தாச்சு கடந்து போயிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதுங்க. இதுக்கு பின்னால ஏதோ ஒரு பிழை இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி அந்த பிழை என்ன, அதை எப்படி சரி செய்யற பல்வேறு விஷயங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்படணும் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. சாதாரணமாக நூறு ஆண்டுகள் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த குளங்கள் தான், ஏரிகள் தான், ஆறுகள் தான் இப்போதும் இருக்குது.
நூறு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால மக்கள் தொகை எப்படி இருந்தது, மிருகங்களுடைய எண்ணிக்கை எப்படி இருந்தது, விவசாயத்தின் நிலைமை என்ன, அதுக்கேற்ற மாதிரி மழை பெய்தது, அதை வந்து உள் உள்ளிருக்கிற வகையில தான் ஆறுகளும் குளங்களும் கட்டப்பட்டது. ஆனா இன்னைக்கு வந்து மனித இனம் பெருகியாச்சு, விவசாய துறைகள் வளர்ந்தாச்சு, ஆடு மாடுகள் மிருகங்கள் விலங்குகள் என்று வளர்ந்தாச்சு. இத்தனைக்கும் தேவையான மழையை வானத்திலிருந்து இறைவன் இறக்கி ஆகணும். அப்படியாக இருந்தா நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இருக்கிற குளம் ஆறுகள் இதை தாங்குமா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தாங்காது. குளங்களும் ஏரிகளும் ஆறுகளும் அப்படியே தான் இருக்குது, எந்த முன்னேற்றங்களும் கிடையாது என்பது தெரிய வருது. எனவே இவைகளை வந்து மழை வீழ்ச்சிக்கு பொருத்தமானதாக ஆக்குகின்ற பணியை கடந்த கால அரசுகள் ஏன் செய்யல அப்படின்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. குளத்தை கட்டின பணத்தை கொடுத்தா பொருளை போட்டு சேப்புல பணத்தை போட்டுருதான், ஆற்றை தோண்டி விரிவாக்கு அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்தா முடியாதுன்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். எங்கெல்லாம் திருட முடியுமோ கொள்ளையடிக்க முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு போட்டாச்சு. மனித இனம் பெருக பெருக மழை வீழ்ச்சியும் அதிகமாகும். அதுக்கேற்ற மாதிரி ஏனைய குளங்களும் ஏரிகளும் நிச்சயமாக விரிவுபடுத்தப்படணும் என்பதுதான் இது கற்றுத்தருகின்ற பாடம். இது இதோட முடிகிற பிரச்சனை கிடையாது. வருஷா வருஷம் இந்த ஒரு விஷயம் நடக்கும், அழிவுகளும் சேதாரங்களும் கூடிக்கொண்டுதான் போகும், மனிதன் திரும்பி பார்க்காத வரை. எனவே அரசு இது போன்ற விடயங்களை கூடிய கவனம் செலுத்தி எதிர்வரும் காலங்களில் இந்த சவால்களை எதிர்கொள்கின்ற திட்டங்களை முன்வைத்து அதற்கான முனைப்போடு பயணிக்கட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையும் முன்வச்சதோடு அடுத்த அபாய செய்தி ஒன்றும் பார்க்க கிடைச்சது. அதாவது வந்து இந்த பேர் அனர்த்தத்துக்கு பிற்பாடு தற்போது அதிர்ச்சியான மனநிலை உருவாகி இருப்பதாகவும் உளநல பிரச்சனைகள் உருவாகி இருப்பதாகவும் என்ற அதிர்ச்சியான செய்தியை வந்து சுகாதாரத்துறையினர் வெளியிட்டிருப்பதையும் பார்க்க முடிந்தது. ஒரு அனர்த்தத்துக்கு பிற்பாடு அதிர்ச்சியான மனோநிலை, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட இருந்த குழந்தையை காணோம், குடும்பத்தை காணோம், தாயை காணோம், கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச சொத்துக்களை காணோம், ஒரே இரவுல எல்லாம் முடிஞ்சு போன அதிர்ச்சி மட்டும் இல்ல, இப்போது வந்து தூக்கம் இல்ல, பசி இல்ல, விரக்தி, கவலை, மன அழுத்தம் இது போன்ற விடயங்களால ஏற்படுகின்ற விஷயம் வந்து தற்கொலைக்கான எத்தனிப்பு, தற்கொலைக்கான மனோநிலை உருவாகும் அப்படின்ற ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலையும் அச்சமான ஒரு செய்தியையும் சுகாதாரத்துறையினர் இப்போது சொல்லி இருக்கின்ற எச்சரிக்கின்ற செய்தியையும் பார்க்க கிடைத்தது. அனுராதபுர மாவட்டத்துல வந்து மல்வத்து ஓயா பெருக்கெடுத்து ஓடுகின்ற இந்த சந்தர்ப்பத்துல கடந்த இரண்டாம் திகதி சேனாதி பிரேமா என்று சொல்லுகின்ற இளந்தாய் தனது மகனையும் மகளையும் கூட்டிக் கொண்டு சென்று அந்த வெள்ளப்பெருக்குல இரண்டு குழந்தைகளும் ஆற்றில் வீசிக்கொண்டு அவளும் தற்கொலைக்கு முயற்சியை மேற்கொண்ட செய்தி பதிவாக இருந்தது. பல தினங்களுக்கு பின்னால் இரண்டு குழந்தைகளுடைய பிரேதங்களும் கண்டெடுக்கப்பட்டு வைத்தியசாலையில் இப்போது பிரேத பரிசோதனைக்கு வைத்திருப்பதான செய்தியும், மயிரிழையில இவர் உயிர் தப்பி இவரை மீட்டெடுத்தவங்க வந்து வைத்தியசாலையில அனுமதிச்சதுக்கு பிற்பாடு போலீசார் மேற்கொண்ட விசாரணையில தான் குறித்த இரண்டு குழந்தைகளையும் இவர்தான் கொலை செய்வதற்கான முயற்சியிலும் இவர் தற்கொலை செய்து கொள்வதற்கான முயற்சியும் எடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. உடனடியாக கைது செய்யப்பட்டு இப்போது பதினாறாம் திகதி வரைக்கும் இவரை விளக்கு மறியல வைக்கும்படி நீதவான் உத்தரவிட்ட செய்தியும் பார்க்க கிடைத்தது. ஒரு பேரழிவுக்கு பின்னால மன உளைச்சல், கவலை, துக்கம் இப்படியான பல்வேறு விஷயங்கள் பீடிக்கப்படுகின்ற மனிதர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கான முயற்சி எடுப்பார்கள் என்பதுதான் சுகாதார துறையினர் இப்போது எச்சரிக்கையாக விடுத்திருக்கிறாங்க. அரசு கூடிய கவனம் செலுத்தி இவர்களுக்கான உளவள துணைகளையும் மருத்துவ உதவிகளையும் கொடுத்து உதவணும். எனவே உணவு கொடுப்பது போல, அடிப்படை உதவிகள் செய்வது போல இந்த ஒரு பகுதியையும் கருத்தில் கொள்ளணும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிகுந்தல விகாரையினுடைய விகாராதிபதிக்கு கொஞ்சம் வருத்தம் வர ஆரம்பிச்சிருக்குது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த புயல்ல வந்து மிகுந்தல விகாரையில் இருக்கின்ற மிக முக்கியமான ரெண்டாயிரத்தி நூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு அரச மரம் வீழ்ந்ததை பார்த்து இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வெட்டி அகற்றுவதற்கு பல்வேறு தரப்பினரிடம் முறையிட்டோம், யாரும் இதை கருத்துல கொள்ளல, இதை பத்தி யாருமே சிந்திக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற ஒரு அழிவை வந்து anurakumara திசாநாயக்காவோட ஆட்சியில தான் பார்க்க கிடைச்சிருக்குது. வேற எந்த ஆட்சியிலும் இது நடக்கல. அனுர இந்த நாட்டை ஆட்சி செய்யல, அனுரையை வச்சு வெளிநாட்டு சக்திகள் இந்த நாட்டை ஆளுது அப்படின்னு ஒரு கதையை அடிச்சு விட்டு இருந்தாரு. இந்த அரசு பௌத்த மதத்துக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கல. இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் வந்து திருகோணமலையில புத்தர் சிலை வைக்கப்பட்ட பொழுது போலீசார் வந்து புத்தர் சிலையை கைப்பற்றி கொண்டு போலீஸ்ல கொண்டு வச்சிருந்த சம்பவத்தையும் பார்க்க முடிந்தது அப்படின்னு ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சாரு. பௌத்த மதத்திற்கான இடத்தையும் அங்கீகாரத்தையும் இல்லாமல் ஆக்கிவிட்டது, புத்த சாசன அமைச்சு அப்படின்னு ஒரு விஷயத்தை இல்லாமல் ஆக்கி போட்டே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வெள்ளம் வரும் என்பதை தெரிஞ்சு கொண்டே மக்களை பாதுகாக்கின்ற ஒரு விஷயத்துல அலட்சியமாக இருந்ததுனால இந்த அரசுக்கு எதிராக அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு வழக்கு தாக்கல் செய்து கோர்ட்ஸ் வரைக்கும் இவங்களை கொண்டு போகணும். மைத்திரிபால சிறிசேன ஈஸ்டர் தாக்குதல் என்ற ஒரு விஷயத்தை தடுக்காததின் காரணமாக பத்து கோடி நட்டஈடு கொடுத்தது போல இந்த anurakumara திசாநாயக்க அவங்களுக்கும் அவங்களுக்கு எதிராகவும் அரசுக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்து இவங்களிடமிருந்து நட்டஈடுகள் பெறணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னது மட்டும் இல்ல, இவர்களை சட்டத்துக்கு முன் நிறுத்தி வந்து இவங்களுடைய பிரஜா உரிமை பறிக்கணும், இவங்களோட சொத்துக்களை பறிச்சு இவங்க நடுத்தருவில் விடணும் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வச்சாரு. மக்களை ஏமாற்றுகின்ற பௌத்த மதத்துக்கு எதிராக செயற்படுகின்ற நடவடிக்கைகள் இந்த அரசு உடனடியாக விலகணும் அல்லது தவிர்த்து நடக்கணும் அப்படியான ஒரு விஷயத்தையும் பேசியிருந்தாரு. இவ்வளவு ஆத்திரப்படுறதுக்கான காரணம் தான் என்ன? இயற்கை அனர்த்தத்துக்கும் இவர் பேசுகிற விஷயத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா எந்த சம்பந்தமும் கிடையாது. வைத்தறிச்சல் ஒரே ஒரு விஷயம் தான். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு பக்தராக இருக்கிறவர், மிகப்பெரிய ஒரு ஆதரவாளராக இருக்கிறது தான் காரணம் என்பது தெரிய வந்திருக்குது. இந்த வழக்கு தாக்கல் செய்யறது, கோர்ட்ஸுக்கு ஏற்றணும், சொத்தை பறிக்கணும், பிரஜா உரிமையை பறிக்கணும் அப்படின்னு விஷயத்துல குறியா இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உதய கம்மன்பில, மொட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் நேற்றைய தினம் கூட ஒரு அழைப்பை விட்டிருந்தாரு. எல்லாரும் வாங்க வழக்கு போடுவோம், இவங்களை பிடிச்சு உள்ள தூக்கி வைப்போம் அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு வெள்ள அனர்த்தத்துக்கு பின்னால ஒரு இனவாத அரசியலோட கையில் எடுத்துட்டாங்களோ இந்த தேரர்களும் அரசியல்வாதிகளும் என்ற கேள்வியும் வர ஆரம்பிச்சிருக்குது. நாமல் ராஜபக்ச ஒரு தேரரை சந்திச்ச நேரம் அந்த தேரர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாமல் ராஜபக்சேட்ட வந்து இப்போது சிங்கள மக்கள் வந்து சிறுபான்மை மக்களாக வழிநடத்தப்படுறாங்க அரசாங்கத்தால் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சாரு. இந்த இடத்துல சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பாக்குறதுக்கு என்ன இருக்கு என்பதுதான் தெரியல. அரசியல் அமைப்பில் பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை என்று இருக்குது. அந்த முன்னுரிமையை அரசும் கொடுக்குது, சிறுபான்மையினரும் கொடுக்குறாங்க. அதுல இந்த மாற்று கருத்தும் கிடையாது, அதுல சந்தேகிக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. என்னதான் இருந்தாலும் இப்போது நாமல் ராஜபக்சேயை நோக்கி எதற்காக இந்த இனவாத கருத்துக்களை சொல்றாங்க அப்படின்றது தெரியல. இதுக்கான காரணம் இல்லாமலும் இல்லை. நாமல் ராஜபக்ச இந்த அனர்த்தம் நடந்த உடனே முதலாவது விஷயம் என்ன பேசினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதஸ்தலங்களை உடனடியாக புனர் நிர்மாணம் செய்யணும், அவர்களை துப்புரவு செய்கிற பணிக்கு பணம் ஒதுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சாரு. மதஸ்தலங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஏன் இவர் கோடிட்டு காட்டினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசு பௌத்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கதில்லை, நாங்க பௌத்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லாம சொல்றாரு அப்படின்றது அந்த மீசான் டிவியினுடைய பார்வை. அதனால்தான் தேரர்களும் இப்போது இனவாத கருத்துக்களை நாமல் ராஜபக்சேயோடு பகிர்ந்து கொள்வதை பார்க்க முடியுது. இந்த தேரர்களோட அட்டகாசம் இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல மற்றும் ஒரு தேரர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, anurakumara திசாநாயக்க பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தேசத்தினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லி இருந்ததை பார்க்க முடிந்தது. எனவே என்னதான் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் இந்த நிகழ்வுகளிலிருந்து, இந்த அனர்த்தங்களிலிருந்து மக்கள் மீண்டெழுந்து உள வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்வதற்கான வழிகளை இறைவன் கொடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.